அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பேரரசர்கள் அரசர்கள் பற்றிலாம் நம்ம எவ்வளோ வீடியோக்கள்லாம் பார்த்தோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும். என்னன்னா நம்மளுடைய தமிழ் மன்னர்களை அவங்களுடைய உருவம் அவங்களுடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே நம்ம ராஜராஜ சோழருடைய உண்மையான முகம், ராஜேந்திர சோழருடைய உண்மையான முகம் ஒவ்வொரு வீடியோலாம் போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு நம்முடைய இது வரைக்கும் தமிழ் மன்னர்கள் அந்த மன்னர்களுடைய சிற்பங்கள், உண்மையான சிற்பங்கள், அவங்களுடைய உருவம் கொண்ட அந்த சிற்பங்கள் எந்தெந்த கோயிலில் எந்த எங்கெங்கே இருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் சோழர்கள் மட்டுமல்ல, பாண்டியர்கள், பல்லவர்கள், சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் இவருடைய உண்மையான உருவம் கொண்ட சிற்பங்களை தான் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தமிழ் மன்னர்களுடைய முதல்ல சோழர்கள் உருவங்கள், சிற்பங்கள் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வகையில் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த உலகமே வியக்கும் கல்லணையை கட்டிய தமிழ் பேரரசர் கரிகால சோழர் அவருடைய ஒரு உண்மையான உருவம் கொண்ட சிற்பம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வரலாற்று ஆய்வாளர்களுடைய தகவல் அடிப்படையில் அது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் முதல் பிரகாரத்தில் இடதுபுறத்தில் அந்த சிற்பம் உள்ளது. தத்ரூபமாக கரிகால சோழருடைய அந்த அவருடைய கடைசி காலமாக இருக்கும். ஏன்னா தாடியெல்லாம் நிறைய வைத்து கொண்டு வணங்கியபடி இருக்குவார். அது கரிகால சோழர். அதை உங்கள் பார்வைக்கு. அடுத்து சோழ பேரரசை நிறுவிய விஜயாலய சோழருடைய மகனான முதலாம் ஆதித்த சோழர் அவருடைய உருவம் கொண்ட அந்த உண்மையான சிற்பம் எங்கு இருக்கு அப்படின்னு பார்த்தா இரண்டு இடங்கள்ல கிடைக்குது. ஒன்று திருக்கருக்காவூர். இந்த ஊர் சிவன் கோயிலில் கருவறைக்கும் பின்பகுதியில் அந்த சிற்பம் இருக்கு. அடுத்து ஆதித்த கால சோழருடைய காலத்தில் ஆதித்த மங்கலம் என்ற ஊர் தற்போது ஆச்சமங்கலம், வந்தவாசி அருகே உள்ள ஆச்சமங்கலம் என்று சொல்லப்படுது. அங்கு உள்ள கோயிலில் உள்ள முதலாம் ஆதித்த சோழருடைய உருவத்தை இரண்டையும் உங்கள் பார்வைக்கு.
அடுத்து தீவிர சிவபக்தரான உத்தம சோழருடைய தந்தையான கண்டாரதித்த சோழர், அவருடைய உருவம் கொண்ட அந்த சிற்பம் எங்க இருக்கு அப்படின்னு பார்ப்போம். கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறை, இங்க கோனேரி ராஜபுரம் எனும் திருநல்லம் அந்த சிவன் கோயில்ல கோயிலுடைய தென்புற சுவரில் செம்பியன் மாதேவியால் அந்த கோயில் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுது. அங்கு செம்பியன் மாதேவி தன்னுடைய கணவருக்காக கண்டாரதித்த சோழருக்காக சிவனை வணங்கும்படி உள்ள ஒரு சிற்பத்தை வடித்து வைத்துள்ளார். அது உங்கள் பார்வைக்கு. அடுத்ததாக முதலாம் பராந்தக சோழர், இவருடைய உண்மையான உருவம் கொண்ட அந்த சிற்பம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா தஞ்சாவூரில் கரந்தை எனும் கருந்தட்டாங்குடி, இங்க வசிஷ்டேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கு. இந்த கோயில்ல கருவறை பின்பகுதி, கருவறை போகும் வழியில அவருடைய சிவனை வணங்கும் அந்த ரூபம் கொண்ட அவருடைய முதலாம் பராந்தக சோழருடைய சிற்பம் இருக்கு. அது உங்கள் பார்வைக்கு. அடுத்து சோழ நாட்டில் செங்கற்தளியாக இருந்ததால் கற்றளியாக மாற்றியதில் முக்கிய பங்கு வகித்தவர் செம்பியன் மாதேவி. இவர் தான் நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர், குந்தவை இவர்களெல்லாம் வளர்த்தவர். கண்டாரதித்தர் அவருடைய மனைவி. இவங்களுடைய உருவம் கொண்ட சிற்பம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ஐயம்பேட்டை அருகே சக்கரப்பள்ளி எனும் இடத்துல அவங்களுடைய உருவம் கொண்ட அந்த சிவனை வணங்கும்படி செம்பியன் மாதேவி அவங்களுடைய உருவம் இருக்கு, அந்த சிற்பம் இருக்கு. அடுத்து அவங்க பேர்லேயே தானம் வழங்கிய ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு கிராமமாக உள்ளது செம்பியன் மாதேவி எனும் ஊர். இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கைலாசநாதர் கோயில் இருக்கு. இந்த கோயிலில் அவங்களுடைய உருவம் கொண்ட அந்த சிற்பம் இருக்கு. அது உங்கள் பார்வைக்கு. அடுத்து நம்முடைய மாமன்னர் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய தமிழ் பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழர், அவருடைய உண்மையான உருவங்கள் சிற்பங்கள் நம்முடைய சேனலில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ ஒன்றாக தொகுத்து எங்கெங்கே இருக்குது, இவருடைய உருவம் கொண்ட சிலையை தான் அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதை உங்கள் பார்வைக்கு.
முதலாம் ராஜராஜ சோழருடைய மகனான முதலாம் ராஜேந்திர சோழர் இவருடைய சிற்பங்கள் எங்கன்னு பார்த்தா கோலாராமா, அதாவது பெங்களூர் சோமநாத சுவாமி கோயிலில் ஒரு போர் முனையில் நிற்கிற அந்த காட்சியோட இருக்கிற சிற்பம் இருக்குது. அடுத்து திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் பறவை நங்கையுடைய நிற்கும் அந்த அழகிய ஒரு அற்புதமாக இருக்கும் அந்த சிற்பம் இருக்குது. அடுத்து மானம்பாடியில் கோயிலுடைய தென்புற சுவரில் ஆடாவலான வணங்குறபடி தன்னுடைய மனைவியரோடு நிற்கிற அந்த காட்சி அது உங்கள் பார்வைக்கு. அடுத்து முதலாம் குலோத்துங்க சோழருடைய சிற்பங்கள் அதாவது கிடைக்கல, அவர் சிற்பங்களை தேடணும்னா காடவர் கோப்பெருஞ்சிங்கன் இவருடைய சிற்பம் தான் கிடைக்குது. அதனால் அது அவருடைய சிற்பம் உறுதியாகிறதுனால அதை நான் ஷேர் பண்ணல. இரண்டாம் குலோத்துங்க சோழருடையது தாராசுரம் ஐராவதேஸ்வரருக்குள்ளே தன்னுடைய மகனான இரண்டாம் ராஜராஜ சோழர் அங்கு கருவறைக்கு பகுதியில் வச்சிருக்காரு. அது கண்ணப்ப நாயனார்னு சொல்கிறாங்க, ஆனால் இல்லை, அது இரண்டாம் குலோத்துங்க சோழர் தான் வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க. அடுத்து மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய சிற்பங்களும் உருவம் நிறைய இடத்துல கிடைக்குது. குடவாயில், திருநள்ளாறு, திருவாலங்காடு. திருவோணம் அருகே உள்ள அந்த திருவாலங்காட்டில் இரு கரம் கூப்பி சிவனின் பாதத்தை தாங்கி நிற்கிற அந்த காட்சியை உங்கள் பார்வைக்கு.
இரண்டாம் ராஜராஜருடைய சிற்பம் தாராசுர ஐராவதேஸ்வரர் கோயிலில் இருந்துச்சு. ஆனால் அது வந்து ஒரு சில காரணத்துக்காக தஞ்சாவூர் அருங்காட்சியகத்தில் இப்போ வச்சிருக்காங்க. ஆனால் அதே போன்ற சிற்பம் உடையாளூர் கைலாசநாதர் கோயிலையும் இருக்குது. அது உங்கள் பார்வைக்கு. அடுத்து விக்ரம சோழன், இவருடைய சிற்பம் சிதம்பரம் கோயிலில் இருக்குது. அது உங்கள் பார்வைக்கு. அடுத்து பாண்டியர்கள், அவருடைய உருவம் கொண்ட சிற்பங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வரகுண பாண்டிய மன்னர், இவருடைய சிற்பம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம், சோழ நாட்டிலாம் இருக்குது. கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் வரகுண பாண்டியருடைய சிற்பம் இருக்குது. அது உங்கள் பார்வைக்கு. அடுத்து ஜடிலவர்ம பராந்தக நெடுஞ்செழியன், இவருடைய திருப்பரங்குன்றம் துர்க்கை குடவரை குடவரையில் இவருடைய சிற்பம் இருக்கு. சடையவர்மன் சுந்தரபாண்டியன், இவருடைய சிற்பம் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் அந்த அம்மன் சன்னதி, பெரிய நாயன் அம்மன் சன்னதியில் அந்த சோறு ஓரத்தில் இருக்குது. தேவூர் தேவபுரீஸ்வரர் கோயிலில் இருக்குது. அது ஏதோ நாயனார் சொல்லி அங்கே வச்சுருக்காங்க. ஆனால் அது சடையவர்மன் சுந்தரபாண்டியன். சிதம்பரம் கோயிலில் இந்த ஒரு கை உடைக்கப்பட்டு அந்த காட்சியோடு இருக்குது. அவர் அருகே நிற்கிறது அவருடைய சிற்பி அப்படின்னு சொல்லப்படுது. பல்லவருடைய சிற்பம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா மாமல்லபுரம் ஆதிவராகர் குடவரையில் இரு பல்லவ மன்னருடைய சிலைகள் இருக்குது. இரண்டு விதமான சிற்பம் இருக்குது. ஒரு சில வரலாற்று சிம்ம விண்ணம் போத்திராதி ராஜன் அப்படின்னு சொல்கிறாங்க, மகேந்திர போத்திராதி ராஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா முதலாம் நரசிம்மன் இல்லை இரண்டாம் மகேந்திரவர்மன் சொல்கிறாங்க. ஆனால் திரு ரா நாகசாமி அவர்களுடைய இறுதி முடிவாக அது ராசசிம்மன் அவருடைய மகனான மூன்றாம் மகேந்திரவர்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் பார்வைக்கு.
சேர மன்னர்களுடைய சிற்பம் எதுவும் பெரும்பாலும் கிடைக்கல. அப்படி எதுவும் கிடைச்சிருந்துச்சி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அது எந்த இடம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அடுத்த வீடியோவில் போடுவோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.